ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Yoga TNPSC. Okay, சில comment செக்ஷனுக்காக இந்த வீடியோ. ஏன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எப்படி படிக்கலாம், ஒரு பக்கம் வேலை பார்த்துக்கிட்டே எப்படி படிக்கிறது, ஃபுல் டைம் ஆஸ்பிரண்ட் வந்து சிலபஸ் வைஸ் படிக்கலாமா, ஸ்கூல் புக் அப்படியே படிக்கலாமா, ஸோ நிறையா டவுட்ஸ் கேட்டிருக்கிறாங்க. ஸோ இது வந்து ஜென்ரலான எல்லாருக்குமே இந்த டவுட் வந்து இருக்கும். கமெண்டில் கேட்டவங்களுக்காக மட்டும் இல்லை, நிறைய பேர் கேட்காம இந்த டவுட்லேயே இருப்பாங்க, அவங்களுக்கும் சேர்த்து இந்த வீடியோ மேக் பண்ணிடுறோம். ஓகே, முதல்ல வந்து இந்த ஸ்டடி பிளான், மேஜராக அந்த ஸ்டடி பிளான் எப்படி சார் போடுறது கமெண்ட் வருது. இந்த பக்கம் வேலைக்கு போயிட்டே இருக்கிறவங்க காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த பக்கம் ஃபுல் டைம் ஆஸ்பிரண்ட், ரெண்டு பேருமே கவர்மெண்ட் ஜாப்ல நேர்கோட்டில் பயணிக்கிறாங்க, படிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அவங்களுக்கான ஒரு தெளிவான கிளாரிட்டி இந்த வீடியோவில் கொடுத்துருவோம். ஓகே, ஸ்டடி பிளான் மேஜராக ஸ்டடி பிளான்னா என்ன அப்படின்ற மெயினாக யோசிச்சுக்கோங்க. ஸ்டடி பிளான் நம்ம படிக்கிறத பிளான் பண்றோம், அதை ஃபாலோ பண்ணாத அந்த பிளானுக்கு உண்டான வேல்யூ இருக்கு. இப்போ ஃபுல் டைம் ஆஸ்பிரண்ட்னா அவங்க ஃபுல் டைமாவே படிக்கிறாங்க, அதனால அவங்க அந்த டே பிளான் பண்ணலாம். இவங்களுக்கு ஸ்டடி பிளான் போட்டா ஒர்க் அவுட் ஆகும். ஆனா இந்த வேலைக்கு போறவங்க காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் முதல்ல எப்படி பிளான் பண்ணணும்னா, ஸ்டடி பிளான் பண்றது நல்லதுதான், இல்லைன்னு இல்லை. ஆனா உங்களுக்கான அந்த நாள்ல உங்களுக்கான நேரம் எவ்வளவு நேரம் கிடைக்குது ஃபர்ஸ்ட் அதை லிஸ்ட் அவுட் பண்ணுங்க. எனக்கு இவ்வளவு நேரம் கிடைக்குது சார் அப்படின்னா அதுக்கு தக்கன ப்ராசஸ் கொண்டு போகணும். ஓகே, உங்களுக்கு you are very lucky. Okay, வேலை பார்த்துக்கிட்டே படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸு ஆஸ்பிரண்ட்ஸ் வந்து you are lucky. ஏன்னா ஒரு ஃபுல் டைம் ஆஸ்பிரண்ட்டுக்கு ஈக்குவலா அவங்கள விட டாமினேட் பண்ற அளவுக்கு கூட கெப்பாசிட்டி இருக்கு. ஏன்னா நீங்க கிடைக்கிற நேரத்தை கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியா எடுத்து படிப்பீங்க. ஆனா மோஸ்ட்லி ஃபுல் டைமா படிக்கிறாங்கன்னா சில பேருக்கு அந்த நேர அலட்சியம் இருக்கு. நல்லா படிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. நேரம் இருந்துகிட்டு புத்தகத்துல பிள்ளையார் சொல்லி கூட போடாம ஸ்டார்ட் பண்ணாம நேரத்தை வீணடிக்கிறவங்களுக்காக தான் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க போறதில்ல. அப்போ ஃபுல் டைம் ஆஸ்பிரண்ட்டுக்கு ஃபுல் டைம் கிடைச்சாலும் இந்த பார்ட் டைம்ல படிக்கிறவங்க கிடைக்கிற நேரத்தை கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியா எடுத்து அவங்க அந்த கன்சிஸ்டன்ஸா வந்து அவங்க ப்ராசஸ் பண்ணா ஜெயிச்சிடலாம், கண்டிப்பா வின் பண்ணிடலாம். அந்த கன்சிஸ்டன்சி ஃபுல் டைம் ஆஸ்பிரண்ட்டையும் பார்ட் டைம் படிக்கிறவங்களுக்கும் காமனா இருந்துச்சுன்னா எந்த ஒரு போட்டி தேர்வுனாலும் கிராக் பண்ணலாம். ஆக மொத்தம் ஸ்டடி பிளான்ன்றது வந்து முதல்ல உங்களுக்கான நேரம் ஒரு நாளைக்கு எவ்வளவு கிடைக்குன்றதை லிஸ்ட் அவுட் பண்ணிட்டு அதுக்கு ஏத்தாற் போல நீங்க சில ஒரு ஸ்டடி பிளானை போடலாம். Okay, full time aspirant okay, 8 hours 10 hours கூட அவங்க படிக்கலாம். ஆனா அக்யூரேசி லெவல் எவ்வளவு நேரம் இருக்குன்றதான் மேட்டர். நான் சொல்லலாம் 15 மணி நேரம் நான் படிக்கிறேன், 15 மணி நேரத்துல படிச்சேன்னா என் மூளை இது வந்து ஹியூமனா இல்லை ரொபோட்டிக்காஸ்ன்னு உங்களுக்கே டவுட் ஆயிரும் 15 மணி நேரம்லாம் படிச்சா. அப்போ நம்ம அக்யூரேசி லெவல் வந்து கொஞ்ச நேரம் அட்டென்டிவாக 45 நிமிஷம் கிளாஸ் ரூம்லலாம் கொடுக்குறாங்களா, 45 நிமிஷம் தான் கிளாஸஸ், அதில் 30 மினிட்ஸ் தான் கிளாஸ், 15 மினிட்ஸ் அட்டண்டன்ஸ் போகிறது வர்றது அதுலேயே போயிருதா. அந்த மாதிரி உங்களுடைய அந்த கவனம் எவ்வளோ நேரம் இருக்கிறத அக்யூரேசியை பாருங்க. ஒன்றும் இல்லை, சும்மா இல்லை, புத்தகத்தை எடுங்க, எடுத்து படிங்க.
சும்மா ரேண்டமாக ஒரு தமிழ் புக்கை எடுத்து ஒரு இயலை வாட்சி விடுங்க. எவ்வளோ நேரம் கவனம் சிதறாமல் அந்த புக்கை நீங்கள் எவ்வளோ தூரம் நீங்கள் பயணிக்கிறீங்களோ அதுதான் உங்களுடைய அந்த ஒரு அக்யூரசி லெவல். இவ்வளோ தூரம் நீங்கள் உங்கள் கவனம் சிதறாமல் படிக்கிறீங்க, அப்போ அந்த லெவலில் உங்களுடைய இலக்கை நோக்கி பயணம் பண்ணுறீங்க. ஓகே, யார் வேணால் போட்டி போடலாம். ஃபுல் டைம் பார்ட் டைம் இந்த மாதிரி நம்ம பிரிக்க வேண்டாம். யார் வேணாலும் போட்டி போடலாம். ஆனால் அவங்களுக்கு வெற்றிக்கான மந்திரம் கன்சிஸ்டன்சி. அவங்க இலக்கை கரெக்டாக சரியான வேகத்தில் பயணிக்கணும். இந்த TNPSC என்னை பொறுத்தளவு குரூப் 4ன்றது வந்து ஒரு பெரிய ரேஸ். ஓகே, ஒரு 1 year 6 month 8 month ஒரு பெரிய ரேஸுக்கு நம்ம நடந்து போகிறத தாண்டி, பைக்கில் போகிறத தாண்டி, காரில் போகிறத தாண்டி சைக்கிளில் போகிற பயணம் தான் பெஸ்ட். உன்னால் ஈஸியாக வந்து பேலன்ஸ் பண்ணி போகலாம். நிதானம் லைஃப்பில் ரொம்ப முக்கியம். குரூப் 4 படிக்கிற ஆஸ்பிரண்ட்டுக்கு நிதானம் ரொம்ப முக்கியம். எனக்கு இந்த பாடம் வரலை, படிக்க வரலைன்னா அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக என்ன சொல்யூஷனை தேடணும். ஓகே, தேடல் வந்து பெருசாக இருக்கணும். நீ எவ்வளோக்கு எவ்வளோ உன் விஷயத்தை தேடுறியோ அந்த அளவு உன்னுடைய டேட்டாஸ் வந்து நிறைய ஆட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். உன்னுடைய தேடல் வந்து அதோ இன்ட்ரெஸ்ட், ஆர்வம் தான் தேடலுக்கான முதல் பிளேயர் சொல்லிக்கோ. இன்ட்ரெஸ்ட் இருந்துட்டாலே நீ போய்கிட்டே இருக்கலாம். ஓகே, எவ்வளோ தூரம் நீ பார்க்காத, நீ ஸ்டெப்பை வச்சுட்டே போய்கிட்டே இரு. சொல்லுவாங்கல்ல, உனக்கான பாதையை தேடாதே நீயே உருவாக்கு. அந்த மாதிரி நீ போறதெல்லாம் பாதை தான். என்னை பொறுத்தளவு ஸ்டடி பிளான்ன்றது உங்களுக்கான நேரம் எவ்வளோ கிடைக்குதோ அதுக்கு தக்கன ப்ராசஸ் பண்ணுங்க. யாரையும் கம்பேர் பண்ணாதீங்க. அவங்க பயணிக்கட்டும், நம்ம ஒரு ட்ராவலில் போவோம், நமக்கான பாதையை நம்ம டிசைட் பண்ணுவோம். ஓகே, அவங்க படிக்கிறாங்க ஃபுல் டைம், ஆனால் அவங்க காட் கிரேஸ். ஸோ என்னை பொறுத்தளவு ஃபாலோ பண்ணுங்க. ஓகே, உங்களுக்கான நேரம் திட்டமிடல் பண்ணுங்க. அதுக்கு எவ்வளோ நேரம் உழைக்கணும்னு பண்ணுங்க. உங்களுடைய அக்யூரசி லெவல் எவ்வளோ நேரம் கான்சன்ட்ரேட் பண்ண முடியும்னு பாருங்க. தொடர்ச்சியாக பயணம் பண்ணுங்க. ஓகே, முதல்ல சிலபஸை கையில் பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கு தக்கன என்னென்ன படிக்கணும் செய்யணுன்றதை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஓகே, ஸோ ஃபைனலாக இந்த வீடியோவில் நான் சொல்ல வர்றது, ஸ்டடி பிளான்ன்றது உனக்கான நேரம் ஒரு நாளைக்கு எவ்வளவு கிடைக்குதோ அதுக்கு தக்கன நீ பிளான் பண்ண. தமிழுக்கு எவ்வளோ பிளான் பண்ணலாம், மேக்ஸுக்கு எவ்வளோ பிளான் பண்ணலாம். எனக்கு ஒரு நாளைக்கு 4 மணி நேரம் தான் கிடைக்குதுன்னா 4 மணி நேரம் பயணம் பண்ணு. உனக்கு வீக்லி ஏதாவது ஒரு நாள் லீவ் வரும் பார்த்தியா, அதை சேர்த்து 4 மணி நேரத்தை 8 மணி நேரமா கன்வெர்ட் பண்ணிக்கோ. ஆக மொத்தம் ரெகுலரா வந்து ஒர்க் பண்ணு. நீ ஒர்க் பண்ண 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 ஃபுல் டைம் பார்ட் டைம் எதுவும் கிடையாது. உழைக்கிறியா, உழைச்சதுக்கு நீ என்ன பண்ணுவ, பலனை அனுபவிச்சு தான் ஆவ. உண்மையான உழைப்பா இருக்கணும், சரியான நேர்கோட்டில் இருக்கணும். ஓகே, வள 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 வளன்னு படிச்சுக்கிட்டு அவசர அவசரமா எங்கேயும் ஒன்றும் ஆக போறது இல்லை. புரிஞ்சா அடுத்த கட்டத்துக்கு நகருங்க. புரியாம முடிக்கணும் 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 முடிச்சிருவீங்க. ஒரு 3 மாசத்துல வாட்ச் விட்டுறலாம். எவ்வளவு தூரம் இங்க இருக்குன்னு பார்க்கணும். ஓகே, பேப்பர்ல அது கன்வெர்ட் ஆகணும் OMR சீட்ல. ஸோ நிதானம் தான் வெற்றியை தரும். என்னை பொறுத்தளவு நான் எல்லா வீடியோலும் சொல்றது நிதானமா பயணிங்க. நீ நிதானத்தை கடைபிடிச்சேன்னா நீ பண்ற மிஸ்டேக்கு, நீ போற பாதை தப்பா இருந்தாலும் டக்குன்னு கிளிக் ஆகும். நீ வேக வேகமா போனேன்னு ஏன் நீ என்ன பண்றேன்னு உனக்கே தெரியாது. ஸோ ஸ்டடி பிளானை வந்து எப்படினாலும் போடலாம். உனக்கான நேரம் எவ்வளோ நேரம் ஒரு நாளைக்கு இருக்குன்றதை பிளான் பண்ணிட்டு உனக்கு ஏத்தாற் போல போ. அந்த அண்ணனும் அக்காவுக்கு ஒரு 8 மணி நேரம் கிடைக்குன்னா அவங்க தமிழ் மேக்ஸ் ஜிஎஸ் ஒரு கம்பைன் ஸ்டடியாக போவாங்க. உனக்கு நேரம் தமிழ் மேக்ஸை புரட்டுறதுக்கு நேரமே இல்லைன்னா நீ அதுக்கு தக்கன சுருக்கப்பாரு. ஆனால் கன்சிஸ்டன்ஸாக நீயும் பயணம் பண்ணினா ஒரு கட்டத்தில் ஃபினிஷிங் ஆகும். நம்ம நேரத்திற்கு ஏத்தாறு போல நமக்கு அந்த டைம் எடுக்கும். ஆனால் ஜெயிச்சிருவேன், அதை மட்டும் நான் சொல்லுவேன். நீ கண்டிப்பாக வெற்றியை தட்டிடும். ஸ்டடி பிளானை எப்படி போறன்ற ஒரு ப்ரீஃபான வீடியோ இதுதான். Thank you, thank you so much. தொடர்ந்து வீடியோவுக்கு நல்ல சப்போர்ட், அந்த ஆதரவு கண்டிப்பாக நிறைய கமெண்ட்ஸ்லாம் நல்லா பாசிட்டிவான கமெண்ட்ஸ் தொடர்ந்து ஆதரவு தாருங்க. யோகா TNPSCயில் தொடர்ந்து பயணம் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வெற்றி பாதையில் என்னுடைய ஒரு 0.1% என்னுடைய கான்ட்ரிபியூஷன் இருக்கணும். அதுக்காகத்தான் தொடர்ச்சியாக வீடியோ கொடுக்குறோம். ஒரு நல்ல satisfaction. Okay, thank you, thank you so much. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.